Namathu TV நேயர்களுக்கு வணக்கம். இனிய விசுவாவசு புது வருட நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு என்கிற பெயரோடு இந்த வருடம் பிறக்கிறது. இது 60 ஆண்டுகள் கொண்ட சுற்றுவட்டத்திலே 39வது வருடமாக அமைந்திருக்கிறது. சித்திரை என்கிற சொல் சித்ரா என்கிற வடமொழி சொல்லிலே இருந்து பிறந்த சொல்லாக காணப்படுகிறது. சித்ரா என்றால் அழகு என்று அர்த்தம். அதிலே இருந்துதான் நாங்கள் கீறுகின்ற சித்திரமும் வந்திருக்கிறது. எனவே இந்த அழகு பொருந்திய மாதம், பூக்கள் பூத்து குலுங்குகிற மாதம், தமிழ் புதுவருட பிறப்பிற்குரிய மாதமாக அமைந்திருப்பது சிறப்பிற்குரியது. இங்கு மாத்திரமல்ல, கேரளாவிலும் புது வருடம்தான். ஏன் எங்கள் சகோதர இனத்தவர்கள் கூட புது வருடத்தை இந்த காலப்பகுதியிலே தான் கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில் இந்த புது வருடம் புத்தெழில் பொலிந்த வருடமாக அமைந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. சித்திரை மாதத்திலே இருக்கிற இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், சித்திரையிலே பகல் பொழுது அரைவாசி, இரவு பொழுது அரைவாசி. சூரியன் காலையிலே 6 மணிக்கு மலர்ந்தால் மாலை 6 மணிக்கு அவர் தன்னுடைய ஒளியை நிறைவு செய்து கொள்ளுவார். இருள் கவிந்து கொள்ளும். ஆகவே இந்த 12 மணித்தியாலம் பகல் பொழுது, 12 மணித்தியாலம் இரவு பொழுது என்று இருக்கிற ஒரு சிறப்பு கூட சித்திரை மாதத்திற்கு உரியது. சித்திரை மாதம் புது வருடமாக கொண்டாடப்படுகிற இந்த சிறப்பிற்குள்ளே பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. ஒற்றுமையை வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற சம்பவங்கள் இருக்கின்றன. அதனாலே தான் நண்பர்களோடு உறவுகளை புதுப்பித்துக் கொள்கிறோம், உறவினர்களோடு உறவுகளை புதுப்பித்துக் கொள்கிறோம். புத்தரிசியிட்டு காலையிலே பொங்குகிறோம், கோவில் வழிபாட்டிற்கு செல்கிறோம், புதிதாக கைவிசேடம் கொடுக்கிறோம், புதிதாக விருந்தினர்களுடைய வீடுகளுக்கு செல்கிறோம். அங்கே ஒரு உறவு மலர்ச்சி ஏற்படுகிறது. இத்தகைய மலர்ச்சி ஏற்படுத்துகிற மகிழ்ச்சி என்றும் நிலைக்க வேண்டும். Namathu TV நேயர்கள் அந்த உணர்வோடு இந்த புது வருடத்தை கொண்டாடுவதற்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை நவின்று இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி மீண்டும் அனைத்து உறவுகளுக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நமது டிவியின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.